Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி 3.4ல நான்காவது கொஸ்டின் பார்க்கலாம். பின்வரும் கோவைகளை a minus b whole cube is equal to a cube minus 3a square into b கூட்டல் 3ab square minus b cube என்ற முற்றொருமையை பயன்படுத்தி காரணிப்படுத்துக. இதுவும் போன சம் மாதிரி தான், சரிங்களா? இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி காரணிப்படுத்தணும். எக்ஸாமுக்கு இந்த கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஃபார்முலாவை கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால ஃபார்முலாவை மனப்பாடம் பண்ணிருங்க. இப்ப சால்வ் பண்ணலாம். நமக்கு தந்திருக்கக்கூடிய கொஸ்டின் இந்த ஃபார்மெட்ல இருக்கு. இதோட ஆன்சரை இப்படி எழுதிக்கணும். அதுக்கு ஏயோட மதிப்பையும் பியோட மதிப்பையும் கண்டுபிடிக்கலாம். பாருங்க, இங்க ஃபார்முலால ஃபர்ஸ்ட் என்னது இருக்கு? ஏ கியூப் இருக்கு. எடுத்து எழுதிக்கலாம். சமம். கொஸ்டின்ல ஃபர்ஸ்ட் என்னது இருக்கு? ஒய் கியூப் இருக்கு. ஓகே, இப்ப நம்மளுக்கு ஏயோட மதிப்பு தானே வேணும். அதனால இந்த கியூபை விட்டுருங்க, ஏயை மட்டும் வச்சுக்கலாம். சமம். இங்கே இந்த கியூபை நீக்கினா பாக்கி என்னது இருக்கும்? ஒய் இருக்கும். இதுதான் ஏயோட மதிப்பு. இனி பியோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். இங்க லாஸ்ட் பி கியூப் இருக்கு, எழுதிக்கலாம். கொஸ்டின்ல லாஸ்ட் என்னது இருக்கு? 216. இத 6 3 வாட்டி எழுதி பெருக்குனா உங்களுக்கு 216 தான் கிடைக்கும். அப்போ 6 எடுத்து எழுதிருங்க. 3 வாட்டி இருக்கு, அதனால அடுக்குல 3. இங்க 216 6 கியூப்னு எழுதிக்கலாம், சரிங்களா? இனி பி தானே கண்டுபிடிக்கணும். இந்த கியூபை நீக்கிருங்க, பாக்கி என்னது இருக்கு? பி. இங்கேயும் கியூபை நீக்குனா 6. அப்ப பியோட மதிப்பு 6ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இனி ஃபார்முலாயில பிரதியிடலாம். கொஸ்டின்ல இந்த ஃபார்மெட்ல கொடுத்திருக்கனால இதுலதான் பிரதியிடணும். முதல்ல இங்க ஏ இருக்கு. ஏயோட மதிப்பு என்னது? ஒய். அப்போ ஒய்ன்னு எடுத்து எழுதிருங்க. ஃபார்முலாயில கியூப் இருக்கு, நம்மளே எழுதிக்கலாம். இனி ஃபார்முலாயில மைனஸ், அடுத்து ஃபார்முலாயில 3 இருக்கு, இன்டூ ஏ. ஏயோட மதிப்பு என்னது? ஒய். அதுக்கு அடுத்து இங்க ஸ்கொயர் இருக்கு, நம்மளே எழுதிக்கலாம். வேணா ஹோல் ஸ்கொயர் எழுதிக்கலாம். இனி பி, பியோட மதிப்பு என்னது? 6. அடுத்து பிளஸ், இப்போ ஃபார்முலாயில 3 இருக்கு, இன்டூ ஏ. ஏயோட மதிப்பு என்னது? ஒய். ஒய்னா நீங்க பிராக்கெட்ல எழுதணும்னு அவசியம் கிடையாது. இங்க டைரக்டாவே ஒய்யோட அடுக்குல 2ன்னு எழுதிக்கலாம். பிராக்கெட் போடாம நீங்க எழுதிக்கலாம், சரிங்களா? அப்புறம் பி, பியோட மதிப்பு 6. இங்க பிராக்கெட் போட்டுக்கணும். அடுத்து இங்க ஸ்கொயர் இருக்கு, நம்மளும் ஹோல் ஸ்கொயர் எழுதிக்கலாம். இனி ஃபார்முலாயில மைனஸ், அடுத்தும் பி, பியோட மதிப்பு 6. இங்க கியூப் இருக்கு, நம்மளும் எழுதிக்கலாம். இனி இதை சுருக்கலாமா? இந்த ஒய் கியூப் அப்படியே வந்துரும். இனி இந்த மைனஸ், இப்ப இதை பெருக்கலாம். நம்பரை பெருக்குங்க, 3 6 18. அடுத்து ஒய்யை ஸ்கொயர் பண்ணா ஒய் ஸ்கொயர் தான் கிடைக்கும். கூட்டல், இங்க அடுக்குல 2, அப்ப 6 2 வாட்டி எழுதி பெருக்கணும். பெருக்குனா 36ன்னு கிடைக்கும். இனி இந்த 36ஐயும் 3ஐயும் பெருக்குனா 108ன்னு கிடைக்கும். பாக்கி இங்க என்னது இருக்கு? ஒய். அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. மைனஸ் 6 கியூபோட மதிப்பு என்னது? 216. இப்போ கொஸ்டின்ல கொடுத்திருக்கிறது அப்படியே நம்மளுக்கு கிடைச்சிடுச்சு, சரிங்களா? அப்போ நம்மளுக்கு கொஸ்டின் இந்த ஃபார்மெட்ல கொடுத்திருக்காங்க. இதை எப்படி எழுதிக்கலாம்? ஏ மைனஸ் பி ஹோல் கியூப்னு எழுதிக்கலாம். இனி இதுல பிரதியிடுங்க. ஃபர்ஸ்ட் ஏ இருக்கு, ஏயோட மதிப்பு என்னது? ஒய். அடுத்து ஃபார்முலாயில மைனஸ் இருக்கு, அப்புறவு பி, பியோட மதிப்பு என்னது? 6. இனி இங்க ஹோல் கியூப் இருக்கு, நம்மளும் ஹோல் கியூப்னு எழுதிக்கணும். இதுதான் இதோட ஆன்சர்.
செகண்ட் சப்டிவிஷன் ஃபார்முலா ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கலாம். A minus b whole cube is equal to a cube minus 3 a square into b plus 3 a b square அடுத்து மைனஸ் b cube. ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி ஏயோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். இங்க ஃபர்ஸ்ட் என்னது இருக்கு? ஏ கியூப் இருக்கு. கொஸ்டின்ல ஃபர்ஸ்ட் என்னது இருக்கு? 8 m cube. இப்ப 8 எப்படி எழுதலாம்னா 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2, ரெண்டை 3 வாட்டி எழுதி பெருக்குனா 8 கிடைக்கும். அப்ப இங்க 2 இருக்கு, அதுவும் 3 வாட்டி இருக்கு. அப்ப அடுக்குல 3. 8 2 கியூப்னு எழுதிட்டோம். பாக்கி இங்க எம் கியூப் இருக்கு, அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. இப்ப ஏயோட மதிப்பு தானே கண்டுபிடிக்கணும். அப்ப இந்த கியூபை விட்டுருங்க, ஏயை மட்டும் எடுத்து எழுதிக்கலாம். இங்கேயும் கியூபை நீக்கின பாக்கி என்னது இருக்கும்? 2 எம் இருக்கும். இதுதான் ஏயோட மதிப்பு. இனி பியோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். லாஸ்ட் இங்க பி கியூப் இருக்கு, எடுத்து எழுதிருங்க. கொஸ்டின்ல லாஸ்ட் என்னது இருக்கு? 125 n cube. 125 எப்படி எழுதலாம்னா 5 பெருக்கல் 5 பெருக்கல் 5, ஐ ஐந்து 25, 25ஐயும் 5ஐயும் பெருக்குனா 125. அப்ப 5 இருக்கு, 3 வாட்டி இருக்கு, அப்ப அடுக்குல 3. 125 5 கியூப்னு எழுதிட்டேன். இனி இந்த என் கியூபை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இப்ப இந்த கியூபை நீக்கிருங்க, பாக்கி என்னது இருக்கு? பி சமம். இங்கேயும் கியூபை நீக்கினா பாக்கி 5 எண்ணும் இருக்கும். இதுதான் பியோட மதிப்பு. இனி ஃபார்முலாயில பிரதியிடலாம். இங்க பிரதியிடணும். ஃபர்ஸ்ட் ஏ இருக்கு, ஏயோட மதிப்பு 2m. அடுத்து இங்க கியூப் இருக்கு, ஹோல் கியூப்னு எழுதிக்கலாம். இனி ஃபார்முலாயில மைனஸ், ஃபார்முலாயில 3 இன்டூ ஏ, ஏயோட மதிப்பு 2m. இங்க ஸ்கொயர் இருக்கு, அதனால ஹோல் ஸ்கொயர். அடுத்து பி, பியோட மதிப்பு 5 இன்டூ என். அடுத்து ஃபார்முலாயில பிளஸ் இருக்கு, ஃபார்முலாயில 3 இன்டூ ஏ, ஏயோட மதிப்பு 2m. அடுத்து பி, பியோட மதிப்பு 5n. இங்க ஸ்கொயர் இருக்கு, எழுதிருங்க. இனி ஃபார்முலாயில மைனஸ், அடுத்தும் பி, பியோட மதிப்பு 5n. இனி இங்க கியூப் இருக்கு, ஹோல் கியூப்னு எழுதிக்கலாம். இப்ப இதை சுருக்கலாமா? பாருங்க, 2 கியூபோட மதிப்பு 8. இனி இங்க எம் இருக்கு, அடுக்குல 3, அப்ப இதோட அடுக்குல 3 எழுதிக்கணும். மைனஸ், இதை பெருக்கலாம். ஃபர்ஸ்ட் இதையும் இதையும் பெருக்கலாம். 3 5 15. அடுத்து இந்த என். இனி 2 ஸ்கொயரோட மதிப்பு என்னது? 4. அடுக்குல 2, அப்ப இந்த 2 2 வாட்டி எழுதி பெருக்கணும். ஈ 2 4. அடுத்து எம் ஸ்கொயர் பண்ணா எம் ஸ்கொயர் தான் கிடைக்கும். கூட்டல், இனி இதை பெருக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை ரெண்டே பெருக்கலாம். 3 2 6. அடுத்து இந்த எம் இன்டூ 5 ஸ்கொயரோட மதிப்பு 25. அடுக்குல 2, அப்ப இந்த 5 2 வாட்டி எழுதி பெருக்கணும். ஐ 5 25. என்ன ஸ்கொயர் பண்ணா என் ஸ்கொயர்னு கிடைக்கும். இனி இங்க மைனஸ் இருக்கு. 5 கியூபோட மதிப்பு என்னது? 125. அதாவது அடுக்குல 3, அப்ப 5 3 வாட்டி எழுதி பெருக்குனா 125. இனி இந்த எண்ணெய் எடுத்து எழுதிருங்க. அடுக்குல 3 இருக்கு, அப்ப இதோட அடுக்குல 3ன்னு எழுதிக்கணும். ஓகே, இங்க 8 எம் கியூப் இது இப்படியே வந்துரும், மைனஸ். இனி பெருக்கலாமா? 15ஐயும் 4ஐயும் பெருக்குனா 60ன்னு கிடைக்கும். எப்பவுமே ஃபர்ஸ்ட் எம் எழுதிக்கிட்டு அடுத்துதான் என் எழுதணும். அப்போ முதல் எம் ஸ்கொயர், அதுக்கடுத்து என் வரும். கூட்டல், இங்கே பெருக்குங்க. 6ஐயும் 25ஐயும் பெருக்குனா 150.
இதுலயும் முதல் எம் எழுதிக்கிட்டு அடுத்துதான் என் ஸ்கொயரை எடுத்து எழுதிக்கணும். மைனஸ் இது அப்படியே வந்துடும், 125 என் கியூப். இப்போ கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதுதான் கிடைக்குது, சரிங்களா? அதாவது கொஸ்டின் இந்த ஃபார்மெட்ல இருக்கு, இதோட ஆன்சரை இப்படி எழுதிக்க போறோம். எழுதிக்கலாமா? பாருங்க, முதல் ஏ இருக்கு. ஏயோட மதிப்பு என்னது? 2 எம். அடுத்து ஃபார்முலால மைனஸ் இருக்கு. இனி பி, பியோட மதிப்பு 5 இன்டூ என். இங்க கியூப் இருக்கு, நம்மளும் ஹோல் கியூப்னு எழுதிக்கலாம். இதுதான் இதோட ஆன்சர். இவ்வளவு தான் இந்த சம்.